வணக்கம். FinzoPay வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அருமையான வருமான வாய்ப்பை தரக்கூடிய ஒரு அப்ளிகேஷனாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மொபைல் ரீசார்ஜ், D T H, E B bill, gas bill இப்படி பல விதமான யூட்டிலிட்டி சர்வீஸை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு பத்து பேமெண்ட்டு இந்த ஆப் மூலமாக நான் எடுத்துட்டேன். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா என்னோடய பே அவுட்டு பாருங்கள், லாஸ்ட்டாக வந்து ஐயாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபா. சரிங்களா? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ஐந்து விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். உங்கள் வேலெட்டில் ஐநூறுரூபா வந்தால் நீங்கள் வந்து உங்கள் பேங்க்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ என்னோடய வேலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து ரூபா இருக்குது. சரிங்களா? என்னோடய இன்கம் வேலெட்டில் ரெண்டாயிரத்தி ஐந்து ரூபா இருக்குது. நான் வந்து வித்ட்ரா ரிக்வஸ்ட் இப்போ நான் கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா செலக்ட் வேலெட்டு, அதை நான் கிளிக் பண்ண உடனே இன் இன்கம் வேலெட்டு, இன்கம் வேலெட்டை கிளிக் பண்ணிவிட்டு தென் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு என்ட்ரி பண்ணுறேன். நான் ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் நான் வந்து வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு அந்த எம்பின் பாஸ்வேர்டை நான் கொடுக்குறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா சப்மிட் ஆப்ஷன் இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துட்டு க்ளோஸ் கொடுத்துறேன். இப்போ பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வேலெட்டில் ஐந்து ரூபா இருக்குது. சரிங்களா? FinzoPayல வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வந்து ரொம்ப குயிக்காகவே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. இப்போ பாருங்க, நம்ம வந்து அந்த பேமெண்ட்டை வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ அதை நம்ம செக் பண்ணலாம். வியூ வித்ட்ராவல், சரிங்களா? வியூ வித்ட்ராவல் அதை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா பதினாறாவது பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் நான் கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா என்னோடய பேங்க்குக்கு க்ரெடிட் பண்ணுவாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா. இப்போ வந்து ஸ்டேட்டஸ் பார்க்கலாம், பெண்டிங் ஷோ ஆகுது. டைம் பார்த்திங்கன்னா ஒரு மணி ஏழு நிமிஷம் ஆகிருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா மணி ஒன்று இருபத்தஞ்சி ஆகிருக்குது. எனக்கு வந்து மேலே பார்த்திங்கன்னா என்னோடய யூபிஐ ஆப்பில் வந்து பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிருக்குது. அதை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபின்சோ டெக்னாலஜிஸ், சரிங்களா, கம்பெனி சைட்லேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா என்னோடய பேங்க் வந்து க்ரெடிட் பண்ணியிருக்காங்க. என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்து க்ரெடிட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே எனக்கு வந்து பேமெண்ட்டு ரிசீவ் ஆகிட்டு. இப்போ நம்ம ஆப்புக்குள்ளே போவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு அந்த ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேலே டாப்பில் அந்த ஃபோர் டாட்டா கிளிக் பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ராவல் கிளிக் பண்ணிவிட்டு வியூ வித்ட்ராவல் அதை கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா ஸ்டேட்டஸ் பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா பெய்டு. சரிங்களா? இது வந்து பதினோராவது பேமெண்ட்டு எனக்கு. சரிங்களா? FinzoPay பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட்டை பற்றி கவலையே வேண்டாம். உங்கள் வேலெட்டில் மினிமம் ஐநூறுரூபா. சரிங்களா? மினிமம் ஐநூறுரூவா உங்கள் வேலெட்டில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம், சரிங்களா, மேக்ஸிமம் டூ ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து பேமெண்ட்டு ரிசீவ் ஆகிடும். எனக்கு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே எனக்கு இந்த பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிட்டு. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு இன்கம் வாய்ப்பு பார்த்துக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்றாடம் செலவு பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள், சர்வீசஸ் தான். சரிங்களா? நம்ம ரெகுலராக என்ன பண்ணுறோம், மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறோம், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணுறோம், இபி பில்லு பே பண்ணுறோம், நம்ம வீட்டுக்கு தேவையான இபி பில்லு பே பண்ணுறோம். தென் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோர் வீலர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஃபோர் வீலர்ஸ்க்குள்ளே ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் நம்ம பண்ணுறோம். நம்ம சிலிண்டர் புக் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை கூட இந்த ஆப்பில் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதாவது அன்றாட செலவு. சரிங்களா? அப்படி செலவை நம்ம வந்து வருமானமாக மாற்றக்கூடிய வாய்ப்பை வந்து FinzoPay App வந்து நமக்கு தந்திருக்கு. ஒரு தமிழ்நாட்டு நிறுவனம், தமிழ்நாட்டில் இருக்கிற ஆரணியை மையமாக கொண்டு செயல்படுகிற ஒரு நிறுவனம் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான லாஸும் ஏற்படாது. சரிங்களா? நீங்கள் ரெகுலராக வந்து என்ன பண்ணுவீங்க, மொபைல் ரீசார்ஜ் பண்ணுவீங்க, டிடிஹெச் பண்ணுவீங்க, இபி பில்லு பே பண்ணுவீங்க, கேஸ் புக் பண்ணுவீங்க, கார் வச்சுருந்தீங்கன்னா ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் பண்ணுவீங்க. இப்போ இந்த செலவுகளை நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து கேஷ்பேக் கிடைக்கும். சரிங்களா? இதே வாய்ப்பை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு வந்து இந்த ஆப்பை வந்து நீங்களும் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவங்க மூலமாகவும் நமக்கு வருமானம் வந்து அன்லிமிட்டடாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த FinzoPay நிறுவனம் கொடுத்துருக்கு. நான் வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைவாகவே உங்களுக்கு வந்து எனக்கு எவ்வளோ பேமெண்ட் வந்திருக்கு நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கிறேன். இந்த ஆப்பை நீங்களும் பயன்படுத்துங்க, நீங்களும் ஏர்ன் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த இன்கம் பிளான் சார்ந்த எதுவும் டவுட்ஸ் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.